இலங்கையின் 3 தசாப்தங்களை தாண்டிய யுத்தத்திலே உயிர் நீத்த உறவுகளை நினைவுகூரும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் 16வது ஆண்டு நிறைவு நேற்று. 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்த காலப்பகுதியில் உயிர் நீத்தவர்களின் ஆத்ம சாந்திக்காக இலங்கையில் உள்ள வடக்கு, கிழக்கு மற்றும் ஏனைய பல பாகங்களிலும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரம் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பமானதுடன் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. வடக்கு, கிழக்கு மற்றும் நாட்டின் தலைநகரான கொழும்பிலும் இறுதியுத்த காலப்பகுதியில் உயிர் நீத்தவர்களுக்காக சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இலங்கையின் 3 தசாப்தங்களை தாண்டிய யுத்தத்திலே உயிர் நீத்த உறவுகளை நினைவுகூரும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் 16வது ஆண்டு நிறைவு நேற்று. 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்த காலப்பகுதியில்.